ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ஸ்கூல் யூனிஃபார்மு. அவங்க வந்து பெல்ட் வந்து லூஸாக இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஊக்கு வச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. எக்ஸ்ட்ரானா அதே மாதிரி வைக்கிறதுனா நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு நீடில், கொஞ்சம் பெரிய சைஸ் நீடில், இது எத்தனை நம்பர் எனக்கு தெரியல. இதில் வந்து 4 போலாக நூலை உள்ளே விட்டு 8 ரெண்டாக மடித்தா 8 இதை வரும். அப்படி விட்டு எடுத்திருக்கேன். 1 இன்ச் கேப்பில் அதோட அளவு, அந்த ஊக்கோட அளவு, ஏன்னா அப்போ தான் நமக்கு மாட்ட முடியும். அதனால் அந்த அளவு நீங்கள் கவனமாக பார்த்துக்கிடுங்க. கம்மியாயிருச்சுன்னா அப்புறம் மாட்ட முடியாது. நான் இதை 2 டைம் உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் அதேமாதிரி உள்ளே விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு வைக்க தெரியுமான்னு தெரில, அதே மாடல் தான். அதே மாதிரி இதையும் உள்ளே விட்டு நாட் போட்டே வரணும். லைனாக நாட் போட்டிங்கன்னா பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த இடத்துல ஒரு இதை நம்ம வந்து லெஃப்ட் சைடு இப்படி கையில் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே சைடில் ஒரே அழகு, அது ஒரே அளவில் வரும். அது பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டிச்சும் அடுத்தடுத்து போடணும். ஏன்னா ஒரு ஸ்டிச்சுக்கு ஒரு நாட்டுக்கு மேலே இன்னொரு நாட் விழவே கூடாது. இன்னொரு நாட் அதுக்கு மேலே விழுந்துச்சுன்னா அது சொட்டை போட்ட மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இது வந்து பின்னல் மாதிரி இருக்கும், பார்க்குறக்கும் அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். என்ன அடுத்தடுத்து நல்லா டைட்டாக போடுங்க, அவ்வளோதான். இதை நம்ம அப்புறம் இதை முடிச்சுட்டு அப்படியே பின்னாடி ஊசி குத்தி பின்னாடி ஒரு நாட் போட்டால் முடிஞ்சு, அவ்வளோதான். லாஸ்ட் எண்டு வரைக்குமே இப்படி நாட் போட்டு நாட் போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் ஊசி பின்னாடி கொஞ்சம் பெரிய சைஸ் ஊசினா உள்ளே குத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா உள்ளே கேன்வாஸ் வச்சு தைச்சிருப்பாங்களா, அதனால் பார்த்து ஊசி உங்களுக்கு எது சேஃபாக இருக்குன்னு பார்த்து அதை வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு 2 நாட் போட்டு 2 டைம் இப்படி சுற்றி எடுத்தாலே நாட் விழுந்துடும். இதுக்கப்புறமும் இன்னொரு இது போட்டுட்டா இன்னும் சேஃப்டி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Okay, bye friends.